ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பயங்கரமான ஒரு சம்பவம் இருக்குது கேஷ் பாக்ஸில். ஏன்னா அதை பற்றி நிறைய டிஸ்கஷன் வந்து பார்த்தீங்கன்னா பணப்பத்தியை பற்றி போயிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பணப்பெட்டி வச்சுருக்காங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டு நம்ம வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதில் யார் எடுத்துகிட்டு போக போகிறா? ஏன்னா இன்னும் ஆறு பேர் தான் இருக்காங்க. அதில் ஒருத்தவங்க பெட்டி எடுத்துகிட்டு போனாங்கன்னா அஞ்சு பேர். ஸோ டாப் ஃபைவ். அப்புறம் ஸ்டேஜ் கிட்ட போகும்போது ஒரு ஒருத்தவங்களா ஞாயிற்றுக்கிழமை வந்து போய்ட்டு எலிமினேட்டட் பண்ணி அப்படியே வந்து டாப் த்ரீயோ டாப் டூவோ வந்து ஃபைனல் கூட்டு போவாங்க அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் இப்போ தான் ஒரு பயங்கர ட்விஸ்ட்டு உள்ள நேற்று இரவு வந்து டிஸ்கஷன் போச்சு, யார் வந்து பணப்பெட்டி எடுக்க போகிறான்னு சொல்லிட்டு. ஸோ தர்ஷா குப்தா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ பணப்பெட்டி எடுத்துரு, உனக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஏன்னா உனக்கு கேம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தோணுது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. உடனே விஷால் சொல்கிறாரு, இல்லைங்க எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது, ஏன்னா மக்கள் தான் என்னை வெளியே அனுப்பணும், நானாக வெளியே போக மாட்டேன், எனக்கு எப்படி இருந்தாலும் சரி நான் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ரொம்ப ஆணித்தரமாக இருக்கார். ஓகேவா? ஆனால் அன்ஷிதாவும் தர்ஷிகாவும் வந்தாங்க, ரெண்டு மூணு விஷயங்கள் சொன்னாங்க அப்படின்னா, தர்ஷிகா ஏதாவது ஒன்று பேசுனாங்க அப்படின்னா விஷாலுக்கு மனம் மாறலாம். மனம் மாறி பணப்பெட்டி எடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. பட் அவர் கன்வின்சிங்காக சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் வாய்ப்பே கிடையாதுங்க, நான் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, மக்கள் தீர்ப்பு சொன்னால் தான் வெளியே போவேன். அவர் சொல்லிட்டாரா. ஜாக்லின் அதே மாதிரி தான், நான் பதினஞ்சு வாரம் நாமினேஷன் ஆயிருக்கேன் தொடர்ந்து, என்னை காப்பாற்றின மக்கள் அவங்க தான் வந்து முடிவு பண்ணணும், நான் போய் பெட்டி எடுக்க மாட்டேன் அப்படின்றது ஜாக்லின் ரொம்ப குறியாக இருக்காங்க, அவங்களும் எடுக்க மாட்டாங்க. சௌந்தர்யா ஒரு டைலமாவில் இருக்காங்க. ஏன்னா பிஆர் வச்சுட்டு நம்ம உள்ளே வந்திருக்கோம் அப்படின்றது நேற்று நைட்டு ஒரே புலம்பல் பயங்கரமாக. என்ன புலம்புனாங்க அப்படின்னா, அர்ணவ் கிட்ட போயிட்டு இது எப்படி எனக்கு டைஜஸ்ட் பண்ணுறதுனே தெரில, எனக்கு ரொம்ப இதாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. Because ஒவ்வொரு விஷயமும் வந்து பண்ணும்போது என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் மேபி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேன்ஸு அவங்க யாராவது அடிச்சிருக்கலாம், ஆனால் என்னுடைய பிஆர் டீம் வந்து யாரையுமே காயப்படுத்த மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு புது உருட்டு உருட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு பிஆர் டீம் நம்ம வச்சுட்டு போனது பெரிய இம்பேக்ட் வெளியே க்ரியேட் பண்ணியிருக்கு, அதனால தான் நம்ம அடிக்கிறாங்க. ப்ளஸ் பெஸ்ட் பிளேயர்னு சொல்லிட்டு முத்து ஜாக்லின் தான் வந்து எல்லாம் சொல்கிறாங்க, தீபக்குன்ட்டு நம்மளை யாருமே சொல்கிற அப்படிங்கிறது குத்திக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் பணப்பெட்டியை வந்து சௌந்தர்யா எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நேற்று நான் அவங்களுக்கு நைட்டு புலம்புனது அவ்வளோ புலம்புனாங்க. பட் அவங்க ஸ்டில் அவங்களும் அதை சொல்கிறாங்கன்னா I have confidence அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் வந்து ஜெயிச்சிருவேன்ட்டு, எனக்கு நான் எடுக்க மாட்டேன்னு சொல்லி அவங்களுடைய புரிதல். ஸோ மூணு பேர் முடிஞ்சா அடுத்து யார்? முத்துக்குமரன் சத்தியமாக எடுக்க மாட்டேன்ட்டான், வாய்ப்பே இல்லைன்ட்டான். முடிஞ்சிருச்சா? நாலு முடிஞ்சிருச்சு. அப்புறம் அஞ்சு யார்? நம்ம பவித்ரா.
பவித்ரா பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கேம் வந்து கொஞ்சம் டைலமால தான் இருக்குது. வச்சா எடுத்துருவேன் அப்படின்ற அந்த முடிவில் தான் அவங்க இருக்காங்க. பட் அவங்களும் என்னென்னா, இவ்வளோ தூரம் நம்மளை கூட்டு வந்துட்டாங்களே மக்கள், அந்த அஞ்சாவது இதுலையும் போயிடுவோமே, எதுக்கு இந்த பெட்டி எடுத்துக்கிட்டு அப்படின்ற மாதிரி ஒரு மேட்ரு. இன்னொன்று அமௌண்ட் மேட்ரு. அமௌண்ட் வந்து ஒரு பத்து லட்சத்துக்கு மேலே தான் யோசிப்பாங்க எல்லாருமே. அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் வந்துட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக யோசிப்பதற்கான இது கிடையாது. ஸோ டைம் இருக்குது அப்படின்றதுனால இந்த பெட்டியை எடுப்பதற்கு அடுத்த தகுதியான நபர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பவித்ராவை புஷ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அதுதான் தோணுது. டாப் ஃபைவ்ல விஷாலை கொண்டு வந்துருவானுங்க. So Vishal, Muthukumaran, Jacqueline, Soundarya, Rayan top ஃபைவ்ல வருவாங்க. ரயான் கண்டிப்பாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவன் மோதி பார்த்துருவான்ட்டான். எனக்கு இந்த டிடிஎஃப் வந்திருக்கு, நான் ஸ்டேஜுக்கு வந்திருக்கேன், ஒரு மேஜிக் நடக்கட்டும்னு சொல்லி நேத்து பேசிக்கிட்டு இருந்தான். முத்துக்குமரன் தான் எல்லாம் ஜெயிப்பாங்கன்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது மேஜிக் நடக்கும்ன்ட்டு. அந்த மேஜிக் எப்போ நடக்குதோ அது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து ஒரு ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எனக்கு அது வந்து உதவும் அப்படின்ற மாதிரி ரயான் வந்து சொல்லும் பொழுது நமக்கே தோணுச்சு, ஒருவேளை இவன் எடுத்துருவானோ அப்படின்னு சொல்லிட்டு மொத. ஆனால் இப்போ என்ன நம்பிக்கைன்னா இவனுக்கு எடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ உன்னுடைய கணிப்பின்படி அன்ஷிதா அண்ட் தர்ஷிகா வந்த பிறகு விஷால் மனம் மாறலாம், அவன் ஒன்று எடுக்கலாம், இல்லை பவித்ரா ஒன்று எடுக்கலாம், இல்லை சௌந்தர்யா எடுக்கலாம். மிச்சம் எவனும் தொடக்கூட மாட்டானுங்க அப்படிங்கிறது எனக்கு தோணுது. சரியா? ஸோ இந்த மூணு ஆப்ஷன் தான். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த பணப்பெட்டி மேட்ரை? இன்றைக்கி வந்துச்சுன்னா என்னவா நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். சரியா? ஸோ மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thank you guys, thank you for support.